வணக்கம். இன்று இரண்டு நிமிடம், Day 20. இப்போ நான் வந்து சீனியர் சிட்டிசன் இருந்தால் கூட பெற்றோர்கள்லாம் தங்களோட குழந்தைகளை, பொண்களாகட்டும் பையங்களாகட்டும், குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு இந்த காலத்தில் எல்லாருமே விரும்புகிறா. கஷ்டப்பட்டு கடனை உடனெல்லாம் வாங்கி படிக்கிறா. எல்லாருமே வந்து rich, highest, above the poverty line அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஹையஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு எல்லாருமே மிடில் கிளாஸு, ஓரளவு மிடில் கிளாஸ் தான் நிறையா இருக்கா பர்சன்டேஜ். ஹையர் கிளாஸில் இருக்க அளவு இருக்கா. எல்லாருமே குழந்தைகளை படிக்க வைக்கும்போது நம்ம குழந்தைகளோட கொஞ்சம் மானிட்டரும் பண்ணணும். அதுகளுக்கு புத்திமதி எல்லாமும் சொல்லிக் கொடுக்கணும். அது காலேஜ் பஸ்ஸஸ் எல்லாம் போகுது, ஸ்கூலில் முடிச்சுட்டு வருது. இது எல்லா குழந்தைகளையும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லவே இல்லை. கண்ணில் படுறது ஒன்று ரெண்டு, இது உன் வயசுக்கு தேவையான்னு நினைக்காதீங்க. குழந்தைகள்லாம் ஸ்கூலில் படிக்கிறதுலேருந்தே எல்லாம் அந்த லவ்ங்கிறத நினச்சிண்டு, காதல்னு நினச்சிண்டு குடும்பத்தெல்லாம் மறந்துட்டு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பொண் குழந்தையும் பேசிட்டு நிறையா பஸ்ஸுலேயும் ஸ்கூல் படிக்கிறதுக்கெல்லாமும் நிறையா பாரதி கண்ணில் படுறது. காலேஜ் பெரிய பெரிய காலேஜ், ஸ்டாண்டர்டான காலேஜு உள்ள குழந்தைகள்லாமும் காலேஜுக்கு ரெண்டு ஊரில் காலேஜ் இருந்ததுன்னா வேறு ஒரு ஊருக்கு போகும்போது அந்த காலேஜுக்கு போகிறச்ச பெரிய காலேஜ் படிக்கிற குழந்தைகள் 18, 19, 20, 21 வயசு பெண் குழந்தைகள்லாம் இன்னொரு ஆண் குழந்தையோட உட்காந்துட்டு பேசிட்டு சமத்துவமாக அதை லவ் பண்ணிட்டுன்னு போகிறா. தயவுசெய்து இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சாதான். அவாவாலும் ஜாதி மதம் வந்து பார்க்கக்கூடாது ஒருத்தருக்கு ஒருத்தருங்கிறது வேறு. அது சினிமாவுக்கு வேணால் ஒத்து வருது. இப்போ எல்லா அரசியல் கட்சிகளில் பேசும்போது ஜாதி மதம் ஒழிக்கிறேன்னு சொல்கிறா. ஆனால் அவளோட கேன்வாசிங் அப்படி இருக்கே ஒழிய ஓட்டு எலெக்ஷனுக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாம் நிற்க வைக்கும்போது இந்த ஏரியாவில் என்ன ஜாதியை யார் யாருக்கு நிற்க வைக்கலாம் அப்படி தான் உள்ளுக்குள்ளே அவள் அனலைஸ் பண்ணி போகிறா. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். குழந்தைகள்லாம் யாரும் அடுத்த ஜாதிக்காரால நம்ம குறை சொல்லக்கூடாது. எல்லா ஜாதிக்காராலும் அவாவாலும் நல்லவா தான், எல்லோரும் நல்ல மனுஷா தான், மனுஷா தான். அவாவாலும் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டு எல்லா குழந்தைகளும் சமத்தாக இருந்துட்டு படிப்பு ஒன்று தான் நாட்டம் இருக்கணும். ஆற்றுல அப்பாவோ எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறா, அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை ஆளாக்கி டிஃபன் கொடுத்து நம்மளை வீட்டுக்கு அனுப்பி பஸ்ஸுக்கு காசு கொடுத்து பைசா கொடுத்து எல்லாம் அனுப்புகிறாளே அப்படின்னு நினச்சி குழந்தைகள்லாமும் இதை பார்க்குற குழந்தைகள் பெற்றோர்கள்லாமும் ரொம்ப கவனிப்பாக இருக்கணும், கண்காணிப்பாக இருக்கணும். குழந்தைகளுக்கு புத்திமதி டெய்லி சொல்லணும். சொல்லி நல்லபடியாக வளர்த்து அவாவா ஜாதியில் அவாவா பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பார் குலம் தாழ்த்தி உயர்த்தி இது சொல்லல் பாவம்னு சொன்ன பாரதி ஆயிரம் உண்டுக்கு சாதி ஆயினும் அந்நியர் புகுந்திட ஏதுங்கு நீதின்னு தான் சொன்னான். அதனால் ஜாதி மதம்னு பிற ஜாதிகளை யாரையும் நம்ம துஷ்பிரயோகமாக கெடுதலாகவோ யாரையும் சொல்லக்கூடாது. நம்ம ஜாதியை நம்ம விட்டு கொடுத்தும் இருக்க வேண்டாம். நம்மளுடைய கலாச்சாரங்களை நம்ம மதிக்கணும். பெரியவர்களை பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுத்து நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். குற்றம் குறை இருந்தால் இது எனக்கு தேவையில்லைன்னு நினைக்காதீங்க, இருந்தால் மன்னிச்சிடணும். நன்றி. Ramaswamy from Kumbakonam. Thank you. Campus.